ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
Indian women cricketer salary வந்துட்டு ஆனுவல், அதாவது ஆண்டுக்கு ஒரு தடவை வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அதாவது ஆண்கள் கிரிக்கெட் விளையாட்டில் எவ்வளோ ஃபார்மேட் பார்த்தோமோ அதே ஃபார்மேட் தான் இங்கேயும். அதாவது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு டெஸ்ட் மேட்ச் விளாண்டாங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் தராங்க, ஓடிஐ விளாண்டாங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் தராங்க, T20 விளாண்டாங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் தராங்க அப்படின்றதையும் பார்ப்போம். அதாவது பெர் மேட்சுக்கு ஒரு பெர்சன் விளாண்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, டெஸ்ட் மேட்ச்சில் ஒரு பெர்சன் விளாண்டாங்கன்னா பெர் மேட்சுக்கு 15 லட்ச ரூபா வரைக்கும் தரதாக சொல்லியிருக்காங்க. அதே இது ஓடிஐயில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா 6 லட்ச ரூபா வரைக்கும் தரதாக சொல்லியிருக்காங்க. T20யில் பார்த்துக்கிட்டோம்னா 3 லட்சம் வரைக்கும் தரதாக சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிரேட் வைஸாக வந்துட்டு பிரிச்சிருக்காங்க. 3 ஃபார்மேட்டில் மொத்தம் A, grade A, grade B, grade C. அதாவது இந்த grade A, grade B, grade C வந்துட்டு எதுக்கு கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கிரேடு ஏ அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா 3 ஃபார்மேட்லேயும் விளாட்றவங்கள தான் நம்மளை வந்துட்டு கிரேடு ஏல வந்துட்டு பிரித்து வச்சுருப்பாங்க. இந்த கிரேடு ஏ என்னென்ன ஃபார்மேட்னு அப்படின்னு பார்த்தோம்னா T20, test, ODI இந்த ஒரு 3 ஃபார்மேட்லேயும் விளாடக்கூடியவங்கள தான் கிரேடு ஏல வந்துட்டு வச்சுருப்பாங்க. இது வந்துட்டு இவங்களுக்கு சம்பளம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பி, கிரேடு பியில் விளாட்றவங்க எந்த ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஏதோ ஒரு 2 மேட்ச் விளாண்டுருக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா ஓடிஐ அல்லதுனா T20 வந்துட்டு கண்டிப்பாக விளாண்டுருக்கணும் அப்படின்றத வந்துட்டு கிரேடு பியில் வந்துட்டு ஃபார்மேட்டில் சொல்லியிருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்தடுத்தபடியாக கம்மியாகிட்டே வரும் சேலரி. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிரேடு சி, கிரேடு சி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிரேடு சியில் வந்துட்டு ஏதோ ஒரு ஃபார்மேட்டில் விளாண்டுருந்தா ஓகே தான். அது என்ன ஃபார்மேட், T20யோ அல்லது ஓடிஐயோ இந்த ஏதோ ஒரு ஃபார்மேட்டில் விளாண்டுருந்தா இவங்களுக்கு வந்துட்டு சேலரி இதன் அடிப்படையில் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரேடு 1 ஏல வந்துட்டு எந்தெந்த பிளேயர்லாம் வந்துட்டு விளாட்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கிரேடு ஏல வந்து பார்த்தோம்னா ஹர்மன்பிரீத் கவுர், ஸ்மிருதி மந்தனா, தீப்தி சர்மா இந்த 3 பிளேயர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிரேடு ஏல வந்துட்டு விளாட்றாங்க. இவங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ சேலரி நிர்ணயிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு வருடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 லட்சம் வரைக்கும் இவங்களுக்கு வந்து பிசிசிஐ வந்துட்டு சம்பளம் வந்துட்டு நிர்ணயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிரேடு பியில் விளாட்றவங்க எந்தெந்த பிளேயர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ரேணுகா சிங் தாக்கூர், ஜெமிமா ரோட்ரிகஸ், சஃபாலி வர்மா, ரிச்சா கோஸ், ராஜேஸ்வரி கெய்க்வாட் இந்த ஒரு 5 பிளேயர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிரேடு பி ஃபார்மேட்டில் வந்துட்டு விளாட்றாங்க. இவங்களுக்கு சம்பளம் எவ்வளோ நிர்ணயிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 30 லட்சம் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு கிரேடு பியில் விளாட்றவங்களுக்கு வந்துட்டு சம்பளம் நிர்ணயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரேடு சியில் எந்தெந்த பிளேயர் விளாட்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மேக்னா சிங், தேவிகா வித்யா, செபிபானி மேக்னா, அஞ்சலி சர்வானி, ஸ்னேகா ராணா, ராதா யாதவ், ஹெர்லின் டியோல், யஸ்டிகா பைட்டியா, பூஜா வஸ்ட்ராகார். இந்த ஒரு 9 பிளேயர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிரேடு சி ஃபார்மேட்டில் வந்து விளாண்டுருக்காங்க. இவங்களுக்கு சம்பளம் எவ்வளோ நிர்ணயிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 லேக், அதாவது 10 லட்சம் வந்துட்டு இவங்களுக்கு சம்பளம் நிர்ணயிச்சிருக்காங்க. இதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போனஸ் ஆஃப் கிரிக்கெட்னு சொல்லிட்டு இன்னொரு ஆப்ஷன் வந்துட்டு கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 ஃபார்மேட்டில் வந்துட்டு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ சேலரி சொல்லி நிர்ணயிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஓடிஐயில் அல்லது டெஸ்ட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 100 அடிக்கிறவங்களுக்கு வந்து 5 லட்சம் வந்துட்டு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதே அல்லது ஓடிஐ அல்லது டெஸ்ட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டபுள் 100, அதாவது 200 ரன் அடிக்கிறவங்களுக்கு 7 லட்சம் வரையும் கொடுக்குறதா வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் T20 3 ஃபார்மேட்லேயும் ஏதோ ஒரு இதில் 5 விக்கெட் எடுத்திருந்தால் 5 லட்சம் வந்துட்டு தரதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெஸ்ட் மேட்ச்சில் வந்துட்டு பார்த்திங்கன்னா 10 விக்கெட் எடுத்திருந்தா 7 லட்சம் வந்து தரதா சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிடுங்க.